அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் நூற்றி இருபத்தி இருபது, பாடல் நூற்றி பதினெட்டு. கீழ்மக்கள் செய்தியில் வருகிற செய்கையால் செய்கையில் வருகிற மற்றொரு பாடல். செய்த கொடுமை உடையான் அதன் பயம் எய்த உரையான் இடரினால் எய்தி மரிசாதியாய் இருந்த மன்று அஞ்சுவார்க்கு பரிகாரம் யாதொன்றும் இல். நீதிமான்கள் நிறைந்திருக்கிற அவையினை கண்டுதான் கீழ்மக்கள் உண்மைகளை கூறுவார்கள். மற்ற இடங்களில் தாங்கள் செய்த துன்பங்களை, துயரங்களை, தீமைகளை யார் எப்படி கேட்டாலும் அவர்கள் சொல்ல மாட்டார்கள். நீதிமான்கள் நிறைந்த சபைக்கு மட்டும்தான் அவர்கள் உண்மையை உரைப்பார்கள் என்று கீழ்மக்களுடைய செய்கையை விளக்குகிற மற்றொரு பாடல் இது. கருத்து என்னவென்றால், கீழ்மக்கள் தங்களுக்கு உண்டாகும் துன்பத்திற்கு அஞ்சி நீதிபதிகள் முன்னால் தான் பரிகாரம் கிடைக்கும் என்று அங்குதான் உண்மையை கூறுவார்களே தவிர மற்ற வேறு எங்கும் கூற மாட்டார்கள் என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் பாடல். செய்த கொடுமை உடையான் அதன் பயம் எய்த உரையான் இடரினால் எய்தி மரிசாதியாய் இருந்த மன்று அஞ்சுவார்க்கு பரிகாரம் யாதொன்றும் இல். நன்றி, வணக்கம்.